Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, அம்மா உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு பாராட்ட வேண்டும் என்று தான் தோன்றும். என்ன தெரியுமா? எவ்வளவு கஷ்டங்களை இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் நீ என்ன செய்கிறாய்? எல்லா கஷ்டத்திலும் இருந்து மீண்டு வருகிறாய். நீ மீண்டு வருவது சாதாரணமாக அல்ல, நிறைய நிறைய போராட்டங்களோடு மீண்டு வருகிறாய். நிறைய கவலைகள் உன்னுடைய மனதில் இருந்தாலும் ஒவ்வொரு கவலைகளையும் நீ மறப்பதல்ல. யார் உன்னை எந்த நேரத்தில் எதை சொன்னார்கள் என்று ஞாபகம் வைத்துக் கொண்டு அவர்களை மிதித்து ஓடுவது போல ஓடிக்கொண்டுதான் இருக்கிறாய். கூடிய விரைவாக நீ உழைக்கிறாய் அல்லவா? இரவும் பகலும் பார்க்காமல் உழைப்பதற்கான வெற்றிகள் கிடைக்கும். யாராவது உனக்கு வந்து நாலு சுவத்துக்குள் போட்டு உன்னை அடைக்கலாம் என்று நினைத்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையை நீ அடைத்து விடுவாயே தவிர உன்னுடைய வாழ்க்கையை யாராலும் அடைக்க முடியாது. நீ சுதந்திரமாக பறக்க இருக்கும் கிளி, நீ சுதந்திரமாக பறக்க இருக்கும் பறவை நீ. உன்னை ஒரு கூட்டுக்குள் போட்டு அடைக்க யாராலும் முடியாது. அந்த காலமெல்லாம் போய்விட்டது. உன்னை ஒரு கூட்டுக்குள் போட்டு அடைக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து விடலாம், உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து அதன் மூலமாக சந்தோஷப்படலாம் என்று நினைத்தார்கள் பத்தியா? அவர்களுடைய காலமெல்லாம் பொய்யாக போய் ரொம்ப நாள் ஆகிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை யாரும் உன்னால் கெடுக்க முடியாது. புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையை யாராலும் கெடுக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நீயாக கெடுத்து கொண்டால் மட்டும்தான் இனிமையை தவிர மற்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கை இனிமே நுழைய முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வீடு என்று வைத்துக்கொள், அது ஒரு வாழ்க்கை. அந்த வீட்டு வாசலிலேயே உன்னுடைய வாராகி நீ தாயாக நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வாராகி காவல் இருக்கிறேன். இதில் எப்படி எந்த ஒரு நபர் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர முடியும் என்று சொல்வார்களா? கெட்ட எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருபவன் நிச்சயமாகவே அந்த இடத்திலேயே பஸ்பமாகிறான். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள் வருவதற்கு நீ அனுமதி கொடுத்தால்தான் வர முடியுமே தவிர நீ அனுமதி கொடுக்காமல் யாராலும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வர முடியாது. அம்மா அப்பா யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ உன்னுடைய வாழ்க்கையில் இடத்தை கொடுக்கும் பொழுதுதான் எல்லோரும் அவரவர்களுடைய வேலையை செய்ய முடியுமே தவிர நீ இடம் கொடுக்காமல் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. முதலில் உன்னுடைய மனதில் இருக்கும் பயத்தை முதலில் இறக்கி வை. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்று இருந்தால் ஒருவனால் கூட ஒரு வேளை கூட நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாட்டை கூட சாப்பிட முடியாது. முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் பயம் என்ற ஒன்றை இறக்கி வை. தனியாக எது வேண்டுமானாலும் நம்மால் செய்து வென்றுவிட முடியும் என்று நினைத்துக்கொள். நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து நினைத்து அழாதே. நீ அழுவது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு. உன்னை யாரெல்லாம் அழ வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ போடும் சாப்பாடுதான் உன்னுடைய அழுகை. உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்து கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் நீ உணவாக உன் கண்ணீரை போட்டு சந்தோஷப்படுத்துகிறாய். எதற்காக தவறு செய்பவர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்கும் நீ சந்தோஷத்தை கொடுக்கிறாய்? அழாதே, முதலில் கவலைப்படாதே. எந்த ஒரு நிலையிலும் வாழ்க்கை உடைந்து விடுமோ, இந்த நிமிஷத்தோடு முடிந்து விடுமோ என்று நினைக்காதே. உனக்கு நான் தைரியத்தை தருகிறேன். தைரியத்தின் நாயகி இந்த வாராகி உனக்கு தைரியத்தை பரிசாக தருகிறேன், வைத்துக்கொள். நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் இன்பங்கள் உன்னை வந்து சேரட்டும் என்று உன்னை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் வரட்டும், தோல்விகள் உன்னை விட்டு போகட்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையை நானும் சொல்கிறேன். நித்தம் நித்தம் கவலையோடு இருந்து நித்தம் நித்தம் உன்னுடைய வாழ்க்கையில் துன்பம் என்ற ஒன்றை வைத்து கொண்டு இருக்காதே. துன்பத்தை சம்பாதிக்காதீர்கள், அது வேண்டாம். சந்தோஷத்தை சம்பாதியுங்கள், அதை வைத்துக் கொள்ளுங்கள். துன்பம் என்பது எப்படி? அது ஒரு கடன் போன்றது, அது உங்களுக்கு தேவையல்ல, தூக்கி எறியுங்கள். அந்த கடனானது உங்களுக்கு வேண்டாம். சந்தோஷம் என்பதை வைத்துக் கொள்ளுங்கள், அது நீங்கள் சம்பாதிக்கும் பணம் போன்றது. பணம், நீங்கள் சம்பாதிக்கும் பணம் ஒவ்வொரு மாதமும் வரும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அதனால் அந்த சந்தோஷத்தை மனதுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் புன்னகை மட்டுமே இருக்கட்டும். ஒரு பூவோ மலர்ந்தால் எப்படி இருக்குமோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மலரட்டும், இனிமையான சந்தோஷங்கள் கிடைக்கட்டும். துரோகிகளுக்கு மத்தியில் தலை நிமிர்ந்து வாழ்வேன் என்று வாழு. துரோகிகளுக்கு மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்வேன் என்று வாழு. ஒவ்வொரு காலமும் உன்னுடைய வாழ்வில் ஏக்கமே இல்லாத ஒரு காலமாக அமையட்டும். துரோகிகளுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ இடம் கொடுக்காதே. நம்பிக்கை இருக்கும் இந்த வாராகி மீது நம்பிக்கை வை. இந்த வாராகி யார்? இந்த வாராகியுடைய பெயர் என்ன? வெற்றியின் நாயகி. என்னை வணங்கிவிட்டு ஒரு காரியத்திற்கு செல்லும் பொழுதோ என்னை நம்பும் பிள்ளைகளுக்கோ கண்டிப்பாக ஒவ்வொரு பொழுதும் நான் வெற்றியை மட்டுமே தருகிறேன். என்னை நம்பி நீ இவ்வளவு தூரம் உன்னுடைய வாழ்க்கையில் இறங்கியிருக்கிறாய். எப்படி உன்னுடைய வாழ்க்கையோ கெட்டு போகும்? கெட்டு போகாது. ஒவ்வொரு விஷயத்திலேயும் மனமாற்றங்கள், அதாவது உன் மனதில் இருக்கும் கவலையை தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை போடு. உன்னுடைய மனதை மாற்றிக்கொள். எல்லா நாளும் கஷ்டம் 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 என்று நினைக்காதே. அந்த வார்த்தையை முதலில் உபயோகப்படுத்தாதே. இந்த நிமிஷமே அதை குழி தோண்டி போட்டு புதைத்து விடு. என்னென்னவென்றால் கடன், கஷ்டம் என்ற ஒரு வார்த்தை, துன்பம் என்ற ஒரு வார்த்தை, இழந்து விட்டேன் என்ற வார்த்தை, உன்னுடைய வாழ்க்கை துக்கம், இந்த மாதிரியான தவறான வார்த்தைகள்.
எதிர்மறையான வார்த்தைகள் அனைத்தையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு நேர்மறையான வார்த்தைகளை மட்டும் உபயோகப்படுத்தி, என்னால் முடியும், நான் செய்வேன், என்னிடம் நகை இருக்கிறது, பணம் இருக்கிறது, சௌபாகியம் இருக்கிறது, தெய்வங்கள் என்னோடு இருக்கிறது என்று எல்லாவற்றையும் உன்னிடம் இருக்கிறது என்று பேச பழகு, சொல்ல பழகு. இல்லை என்று சொல்பவன் பணக்காரன் தான் சொல்வான், என்னிடம் எதுவுமே இல்லை என்று சொல்வான் என்று நீ நினைக்கிறாய். அவன் அவனுடைய தத்திரியத்தை வீட்டுக்குள் அழைக்கிறான் என்று அர்த்தம். யார் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், கண் படக்கூடாது என்பதற்காக இல்லை என்று சொல்லட்டும், கண் படக்கூடாது என்பதற்காக பொய்யை கூட சொல்லட்டும். நீ நீயாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவரிடம் எதையும் சொல்லாதே. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் எந்த நியாயத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நீயாக இரு. எதையும் எப்பொழுதும் ஆபத்தோ இல்லை சந்தோஷமோ எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராட காத்திரு. எதையும் கண்டு அஞ்சாதே. எல்லாவற்றுக்கும் நல்லது நடக்கும். காலம் முழுக்க உன்னுடைய வாழ்வில் பல மாற்றங்கள், பல திருப்பங்கள், பல பல அற்புதமான விஷயங்கள் நடந்தே தீரும். யோசித்து பார், உன்னுடைய வாழ்க்கை இந்த வாராகியானவர் எவ்வளவு நிறைந்து இருக்கிறேன் என்று. இந்த வாராகியானவள் உனக்கு எப்பொழுதும் ஒரு தாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் அனைத்து பாட்டிற்கும் நிச்சயமாகவே ஒரு நல்லதொரு வாழ்க்கையையும் நல்லதொரு விஷயத்தையும் கூடிய சீக்கிரமாக செய்து கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தி நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சாதிப்பாய் என்று உன்னை சந்தோஷப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உன்னை தூக்கி விடுவேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த சாய் நான்.